தோல் அவர்கள் ஆடியோ லான்ச் பண்ண போறாரு அதை வாங்குவதற்காக கே ராஜன் அவர்களும் பாலாஜி சக்திவேல் அவர்களும் இணைந்திருக்காங்க வல்லமை கொண்ட ஒரு பெரும் அரசியல் தலைவர் நம்முடன் அமர்ந்திருக்கிறார் சினிமாவும் அரசியலும் ஆண்டாண்டு காலமாக இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது சமீப காலத்தில் என்கிற ஒரு இளைஞர் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறார் அவர் பேசும் அரசியல் உலக அரசியல் என்று கூறுகிறார்கள் வழக்கம்போல் வன்மத்தை கக்குபவர்கள் கக்கிக் கொண்டிருந்தாலும் ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடந்த இனம் ஒன்று மேலெழுந்து வரும்போது சற்று வீரியமாகத்தான் இருக்கும் என்பதை ஒவ்வொருவரும் சமீப காலமாக நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையில் தொடர்ச்சியாக தலித் அரசியல் பேசும் சினிமாக்கள் வந்து கொண்டே இருக்கின்றன குயிலி திரைப்படம் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களின் அரசியலையும் கலாச்சாரத்தையும் பேசும் என்று நம்புகிறேன் ஒரு வழியை பதிவு செய்திருக்கிறார்கள் என்பது தோன்றுகிறது படத்தை இயக்குனர் முருகசாமிக்கும் தயாரிப்பாளர் வி வி அருண்குமார் அவர்களுக்கும் மற்றைய படக்குழுவினர் அனைவருக்கும் அம்மா பாத்திரம் மேட்டு நடித்திருக்கும் லிசி அவர்கள் மிக நன்றாக செய்திருக்கிறார் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் மிகவும் முக்கியமாக நான் கவனித்து அவருடன் அவருக்கு ராஜன் சொன்ன மாதிரி அவர் அனைவருக்குமான தனக்கு ரொம்ப பெருமை இந்த வாய்ப்பளித்த அருண்குமார் அவர்களுக்கும் சாமிக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா தமிழர் அவர்கள் வந்து அவருடைய குணநலன்களை வந்து அவருடைய பயோக்ராஃபியை நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பார்த்துட்டு இருக்கேன் அவர் வந்து அவருடைய அந்த பணி வந்து திரைப்படம் மூலமாக பதிய வைக்கப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அதற்கான முயற்சியை யாராவது தொடங்கினால் அதற்கு நான் ஒத்துழைக்க கடமைப்பட்டுள்ளேன் அனைவருக்கும் என்ன அவரை வணங்குகிறேன் முருகசாமி அவர்கள் வந்து எனக்கு கல்லூரியிலிருந்து எனக்கு எங்கிட்ட இருக்கிறார்கள் அவர் ஒரு ஷார்ட் ஃபில்ம் எடுத்து எனக்கிட்ட காமிச்சு என்னோட என்னுடைய குடையப்பர் அவர் ஒரு நல்ல நடிகரும் கூட இந்த படத்தில் கூட ரோல் செஞ்சு நினைக்கிறேன் நான் என் பட உதவியாளராக மட்டும் இல்லாமல் நான் நடிக்கும் படங்கள் குறிப்பாக பொன்னியின் செல்வனில் பண்ண அவர் அவர் கூடையாரு அப்புறம் அசுரனில் வெற்றி அந்த மாதிரி நிறைய அப்சர்வேஷன் வந்து எல்லாம் அப்சர்வ் பண்ணி தான் இந்த படம் பண்ணியிருக்கிற எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு அவர் ஒரு எளிமையான பின்பலம் கொண்டவர் தான் எனக்கு நல்லா தெரியும் எங்கள் வீட்டு வர்றாரு எல்லா வேலைகளும் செய்வார் அதாவது அதாவது எல்லா பணிகளையும் செய்வார் குறிப்பாக வந்து மயில்சாமி அவர்களோடு இணைந்து பல துண்டு பணிகளை செஞ்சிட்ருக்கார் வீட்டில் அவருக்காக பிரச்சாரம் கூட பண்ணிருக்காங்க அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப டவுன் டு ஏத்து மேன் அவர் வந்து இப்படி ஒரு இயக்குனராக இருப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அது முதல் படத்தில் எப்படி வேணால் எடுக்கலாம் ஆனால் வந்து சொன்ன மாதிரி ஒரு சமுதாய கருத்தை வந்து சொல்லணும்னு ஒரு அதுவும் இல்லாமல் ஒரு வெகுஜன பார்வையிலேருந்து ஒரு எளிய மனிதர் ஒரு ஒட்டி கிளாஸ் அந்த பார்வையிலேருந்து அந்த படம் எடுத்துருக்கிறதாக நாம எல்லாம் விட்னஸ் பண்ணோம் அந்த பில்லர் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னால் லெஸ்ஸி ஆஞ்சனி அவர்களே மேலே கிடைக்கிறேன் இவங்களோட நேச்சுரல் பர்ஃபாமென்ஸ் மூலமா மனதை கொண்ட அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும் டைலர் பார்க்கும்போதே தெரிந்த மேம் எவ்வளவு மெனக்கெடுதலே இருந்துச்சு மீடியா நண்பர்களுக்கும் மேடையில் இருக்க பெரியவங்களுக்கும் என்னோட வணக்கம் ஜென்ரலாக எல்லா ஹார்டியர் லான்ச்லேயும் நான் வந்து ஏன்னா எனக்கு இது ரொம்ப பயமான ஒரு விஷயம் மேடை பேச்சு அப்படிங்கிறது எங்கள் ப்ரொடியூசர் மிஸ்டர் அருண் வந்து நான் பேசி ஆகணும்னு சொல்லியிருக்காரு ஐ ஐ ஆல்வேஸ் பிலீவ் ஒன் திங் இன் லைஃப் நம்மளோட பேஷன் அந்த பேஷனை வந்து கொண்டு போகிறதுக்கூடிய ஹார்ட் ஒர்க் அண்ட் பர்சீவரன்ஸ் விடாமுயற்சி அதுக்கப்புறமா நிறைய பேஷன்ஸ் பொறுமை இது வந்து இதுதான் என் லைஃப்பில் நான் பண்ற ஒரு விஷயம் அதுதான் என்ன இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கு இதை நான் அப்படியே பார்த்தது மிஸ்டர் அருண் கிட்ட ஸோ எப்பயும் போல நான் வந்து டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லுங்க அப்படின்னா அவர் வந்து இல்லை மேம் நானே சொல்லுவேன் அப்படின்னாரு மீ ஒரு ப்ரொடியூசர் அந்த ஸ்கிரிப்ட் அவ்வளோ அழகா எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி செகண்ட் ஹாஃப்லேருந்து நீங்க வருவீங்க மேடம் யூ டு டேக் ஓவர் இந்த வார்த்தை தான் அவர் சொன்னார் அங்கேருந்து நீங்க இந்த குயிலி அப்படிங்கிற கேரக்டரை வந்து ரொம்ப வலி நிறைய சாக்ரிஃபைஸ் அதோடைய ரொம்ப கஷ்டமான ஒரு பயணத்தை நீங்கள் வந்து காமிக்கணும் வலி நமக்கு இல்லை ஸோ அண்ட் ஐ நோ ஐ கேன் டூ இட் அண்ட் இது அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னது எல்லாமே ஐ வாஸ் ரியலி இம்ப்ரஸ்ட் ஏன்னா முதல் தடவை ஒரு எனக்கு ஃபோன் பண்ணி இவ்வளோ டீட்டெயில் தான் எனக்கு வந்து ஒரு ப்ரீஃபிங் கொடுத்தாரு ஸோ தட் இஸ் த ஃபஸ்ட் ரீசன் நான் இந்த படம் ஒத்துக்கிறதுக்கு உரிய முதல் காரணம் அதுதான் அடுத்தது அண்ட் சோஷியல் காஸ்ட் பிஹைண்ட் இட் அண்ட் எனக்கு தெரியும் ஒரு சின்ன பட்ஜெட் படம் அதில் இருக்க கஷ்டம் என்ன ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்க போகிற கஷ்டம் என்ன எல்லாமே தெரியும் பட் அவரோட அந்த பர்சீவரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா சின்ன சின்ன விஷயம் லைக் சார் இந்த படத்துக்கு குயிலி தான் சார் டைட்டிலாக இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன் ஏன்னா அதுதான் ஆப்டாக இருக்கும் அப்படின்னு கடந்து கிடைக்காத நிலைக்கு ஆனால் நான் வாங்கிடுறேன் அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் அவர் விடவே இல்லை இந்த படத்தை வந்து அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும்போது ஆனா அது இவ்வளவு தூரம் கொண்டு வந்து அதுக்கு இவ்வளவு பேர் நீங்க உட்காரது இல்லாம மேடையில் இவ்வளவு பெரிய டிக்னட்ரிஸ் இருக்கும் போது அது அந்த பெர்சிவரன்ஸ் பத்தி என்ன சொல்லு சக்ஸஸ் ஆகணும் இங்க இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஸோ மீடியா நம்பர்களுக்கு நான் ரெக்வெஸ்ட் பண்றது என்னன்னா பிளீஸ் ப்ரொமோட் இட் ஹெல்ப் பண்ணுங்க ஏன்னா அவர் சொன்னார் பாத்தீங்களா ஃபர்ஸ்ட் படம் எனக்கு கமிஷன் இல்லைனாலும் பரவாயில்லன்னு அந்த தாட் ப்ராசஸ்கே வந்து நம்ம வந்து உயிர்திருத்தவும்வன் அவர்களை திருக்கீ